ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்புலிப் பருவம் பாடல் ஐந்து.
எழில் பல புவனப் பெரும் தட்டை ஊடுருவி இவள் பெரும் புகழ் நெடுநிலா எங்கணும் நிறைந்திடுவது அங்கு அதனில் மெள்ள நீ எள்ளளவு மொண்டு கொண்டு. வெண் நிலவு பொழிவது கிடைத்தனை மடுத்து இவள் விழிக்கடை கொழித்த கருணை வெள்ளம் திளைத்து ஆடு பெற்றியால் தண் அளி விளைப்பதும் பெற்றனை கொலாம். மண்ணில் உன் பைங்கூழ் வளர்ப்பது உன்னிடத்து அம்மை வைத்திடும் சத்தியே காண். மற்று ஒரு சுதந்தரம் நினக்கு என இலை கலை மதிக் கடவுள் நீயும் உணர்வாய். அண்ணல் அம் களியானை அரசர் கோமகளுடன் அம்புலி ஆட வாவே. ஆணிப்பொன் வில்லி புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆட வாவே.
பொழிப்புரை. நிலாவே! கணக்கற்ற பல புவனங்களாகிய பெருந் தட்டுக்களை ஊடுருவிப் போய், மீனாட்சியம்மையின் பெரிய புகழாகிய நெடிய ஒளி எவ்விடத்தும் நிறைந்திருப்பது கண்டு, அவ்வொளியில் நீ மெதுவாகச் சிறிதளவு அள்ளிக் கொண்டு, வெண்மையான நிலவைச் சொரியும் இயல்பு பெற்றாய். மீனாட்சியம்மையின் விழிக்கடையின் பார்வை பெற்று கொழிக்கப் பெறும் அருள் வெள்ளத்தில் மூழ்கியாடுந் தன்மையுடைது ஆதலால், குளிர்ந்த ஒளியைப் பொழிதலும் பெற்றுளாய். பூமியில் ஒள்ளிய பயிரை நீ வளர்க்கின்ற தன்மையும் மீனாட்சி அம்மையானவள் உன்னிடம் வைத்துள்ள அருளாலேதான். வேறு எவ்விதமான உரிமையும் உனக்கு இல்லை என்பதைக் கலையுடன் கூடிய மதிக் கடவுளே, நீயும் அறிந்து கொள்வாயாக. ஆதலால், பெரிய அழகிய களிப்பையுடைய யானைப் படையையுடைய அரசர் தலைவனான பாண்டியன் மகளுடன் அம்புலியே! மாணிக்கவல்லியுடன் விளையாட வருக. ஆணித்தரமான பொன் மலையாகிய வில்லைக் கொண்ட, சிவபெருமானுடன் சேர்ந்த மாணிக்கவல்லியுடன் நிலாவே விளையாட வருக.
Meaning, Goddess Angayarkanni's boundless fame transcends all the worlds and shines like a large moon, taking slowly only a sesame seed's measure of light. From her brightness you shine as the white moon. You plunge into the flood like compassion that Goddess Angayarkanni's glances pour on you and give your cool light to the earth. Only the power that she gives you enables you to give cool light to the earth.
And make crops flourish. O moon god of beauty, you have no power of your own. It is by the grace of Goddess Meenakshi, which she gives you, and you know that is true. She is the princess of the majestic king, who rides on a joyful elephant. Therefore, O moon, come to play with her. Shining like a diamond creeper, she embraces Shiva, who carries a strong golden bow. O moon, come to play with her.